Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி kozhi kulambu சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் kozhi kulambu செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த kozhi kulambu பார்த்திங்கன்னா சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா, அப்புறம் பார்த்திங்கன்னா ஊத்தாப்பம், இட்லி, தோசைக்கு சாதத்தெல்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் kozhi kulambu செய்து கொடுத்தீங்கன்னா இனி ஹோட்டல் பக்கமே போக மாட்டாங்க, வீட்டிலே செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த kozhi kulambu. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த kozhi kulambu சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குழம்பு செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கனமான கடாய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலு முழு முந்திரி சேர்த்துருக்கேன். கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து துருவிட்டு சேர்த்துருக்கேன். இதை அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்துட்டு இருக்கும்போது இது கூட கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வறுபட்டதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு இதை நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா பொருட்கள் தான் இந்த kozhi குழம்புக்கு சுவை நல்லா கூடுதலாக கொடுக்குங்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா இந்த kozhi kulambu குக்கரில் செய்ய போகிறேன். நீங்கள் கடாயில் கூட செஞ்சுக்கலாங்க. இப்போ kozhi kulambu செய்யறதுக்கு குக்கரில் ஒரு டீஸ்பூன் வெண்ணெய், ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துருக்கேன். இதில் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம கால் கேஜி அளவுக்கு கோழிக்கறி எடுத்துக்கலாம். கோழிக்கறி பார்த்திங்கன்னா நீங்கள் பிராய்லர் கோழி இல்லை நாட்டுக்கோழி எதில் வேணாலும் இந்த குழம்பு செய்யலாம், ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த முறையில். இப்போ கோழிக்கறி சேர்த்து இது கூடவே ரெண்டு தக்காளி பழமும் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, இந்த குழம்புக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ கோழிக்கறி நல்லா வதங்கினதும் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூள். நம்ம ஆல்ரெடி மிளகுலாம் சேர்த்துருக்கோம், அதனால காரம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வருத்தம் பார்த்திங்களா, அது தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க மசாலா பொருட்களை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம கசகசா முந்திரிலாம் சேர்த்துருக்கோம், தேங்காய்லாம், அதனால் கிரேவி கொஞ்சம் திக்காகவே இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்து உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டுடலாங்க. மூணு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நம்மளுடைய kozhi kulambu ரொம்ப ரொம்ப ருசியாக ரெடி ஆகிடுச்சிங்க. இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழை பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் kozhi kulambu செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி kozhi kulambu செய்தாலே இந்த முறையில் தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. பரோட்டாவுக்கு சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்தெல்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.